ஒரு நாள் இரவு தூங்கும் நேரம் எனக்கும் என் மகளுக்கும் ஒரு விவாதம், கீரை பற்றியான விவாதம் அது. அப்போது அப்பா, நீ ஏன் கீரையை பற்றி கவிதை எழுதக்கூடாது என்று வினவினாள். உடனே என் மனதில் தோன்றிய இந்த வடிவத்தை ஒன்றை திருக்குறள் வடிவத்தில் ஒரு பத்து குறளாக எழுதினேன். இந்த குறளை நீங்கள் கேட்டு பாருங்கள். மிகுபுலால் உண்பது நன்றன்று, தினம் பச்சைக்கீரை உண்பதே நன்று. கண்ணொளி சிறக்க தினம் பொன்னாங்கண்ணி உண்பது நலன். கீழாநெல்லி இலைதனை உண்ண அது ரத்தம் தனை தூய்மைப்படுத்திவிடும். முருங்கை கீரைதனை உணவில் சேர்த்தால் அது உடலை முறுக்கேற்றிவிடும். வயிற்று புண்தனை போக்க பசலைக்கீரை உண்பது மிக நன்று. அகம் சிறக்க அன்பினை பெருக்கு, புறம் சிறக்க அகத்திக்கீரை இருக்கு. சளித்தொல்லை வந்தால் துற சிறந்த தூதுவளை சிறப்பு. மறைநூல் மனநலம் காக்கும், அதுபோல் அரைக்கீரை உடல்நலம் தரும். நல்லாரை வல்லோராக்கும் வல்லாரை கீரை உண்பது சிறப்பு. தழையுண்ணும் விலங்கினம் நோக்க அது உண்ணும் உணவே மருந்து. நன்றி, வணக்கம்.